இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் இருபத்தி எட்டு ஆறை நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் விண்ணப்பத்தை கேட்கிறவர். நாம் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நமக்கு உத்தரவு கொடுக்கிறவர் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இங்கே சங்கீதக்காரனுடைய அனுபவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, என்னோடு கூட அநேகர் இருக்கிறார்கள், என்னோடு கூட அநேகர் பேசுகிறார்கள், எனக்கு அநேகர் சமாதான வாழ்த்து சொல்லுகிறார்கள், ஆனால் தங்கள் இருதயத்தில் துன்மார்க்கமான எண்ணமும் பொல்லாப்பையும் அக்கிரம சிந்தையோடு கூட பேசுகின்ற செயல்பாட்டையும் உடையவர்களாக காணப்படுகிறார்கள். என்னை பார்க்கும் பொழுது நன்றாய் பேசுகிறார்கள், ஆனால் எனக்கு விரோதமாய் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று ஆண்டவரிடத்திலே சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அப்படி துரோகம் பண்ணுகிறவர்களுக்கு அவர்களுடைய கிரியைகளுக்கு தக்கதாக செய்யும் ஆண்டவரே என்று வேண்டிக் கொள்ளுகிறார். அவர்கள் கர்த்தருடைய செய்கைகளையும் அறியாதிருக்கிறார்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் கவனிக்கிறார். அவர் என் நாவில் சொல் பிரவாவதற்கு முன்பே அதையெல்லாம் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் அறிந்தும் துணிகரமாய் பேசுகின்ற ஒரு வார்த்தைகளை நான் கேட்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் வானம் மட்டும் எட்ட பேசுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை இடித்து போடும் ஆண்டவரே என்று சங்கீதக்காரன் ஜெபிக்கின்ற ஒரு ஜெபத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவர் சங்கீதக்காரனுடைய ஜெபத்தை கேட்டார். எனவேதான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, வாழ்க்கையின் அனுபவத்திலே அநேகர் நமக்கு நேராக நன்றாய் பேசுவது உண்டு. ஆனால் அவர்கள் உள்ளம் வித்தியாசமாய் செயல்படுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் கண்டிருக்க முடியும்.
உள்ளம் வேறு சிந்தையினாலே, பொல்லாப்பினாலே, அக்கிரமத்தினாலே நிறைந்திருக்கின்ற செயல்பாடுகளை நாம் கண்கூடாய் பார்த்திருக்க முடியும். இவர்கள் உதடுகளில் பேசுவது ஒன்று, ஆனால் செயல்பாடுகளிலே சிந்தையிலே நினைப்பது மற்றொன்று என்பதை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே நாம் நிறைவாய் காண முடியும். அதாவது உடன் இருந்து கொண்டே துரோக பேச்சு பேசுகின்ற செயல்பாடுகள், அவர்கள் இடிக்கப்பட்டு கிடப்பதையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பலமாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களை கட்ட மாட்டார், கட்ட மாட்டார். இதிலே பெரிய காரியம் என்னவென்றால், தேவனை நன்றாய் அறிந்திருந்தும் நான் பேசுகிறதை அவர் கவனியார் என்ற எண்ணத்தோடு கூட பேசுகின்ற அந்த செயல்பாடுகளிலே ஆண்டவர் அவர்களுக்கு சரிக்கு சரி கட்டுகிறார். இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் கட்டமாட்டார், இடித்து போடுவார். எனவே ஆண்டவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் சத்தத்தை கர்த்தரிடத்தில் உயர்த்துங்கள். உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தரிடத்தில் சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். அவர் உங்களுக்கு எதிராய் உங்களோடு கூட இருந்து கொண்டு சூழ்ச்சி பண்ணுகிறவர்களை மடங்கடிப்பார், கட்டமாட்டார். எனவே அன்றாட வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமீன், ஆமீன்.